அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகை அதாவது நாங்கள் அத்தஹியாத் ஓதுறதோட உடனே சலாம் கொடுத்துறாம அத்தஹியாத்துக்கும் சலாத்துக்கும் இடையில சில துவாக்களை ஓதையிலும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி இருப்புல அத்தஹியாத் ஓதி முடிந்ததும் சலாம் கொடுக்கறதுக்கு இடையில பிரார்த்தனைகள் செய்திருக்கிறாங்க. அந்த வகையில அப்படியாக பிரார்த்தனை செய்வது, துவாக்கள் ஓதுவது சுன்னத்தாகின்றது. அதுல ஒரு ரெண்டு துவாக்களை இங்க சொல்றேன். அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா, யா அல்லாஹ் என்னை லேசான முறையில் விசாரிப்பாயாக, அதாவது மறுமையில் லேசான முறையில் விசாரிப்பாயாக. ஆதாரம் முஸ்னத் அஹ்மத், சஹீஹ் இப்னு குசைமா, சஹீஹ் இப்னு ஹிப்பான். இதனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்து கொடுத்ததாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அடுத்து அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூர். யா அல்லாஹ், நான் எனக்கே மிக அநியாயம் செய்து கொண்டு விட்டேன். பாவங்களை உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க முடியாது. உன்னிடமிருந்து வரும் பாவ மன்னிப்பினூடாக என்னை மன்னித்து விடுவாயாக. எனக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக. நீ மிகவும் பாவ மன்னிப்பு தரக்கூடியவனாகவும் நீ மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கின்றாய். சஹீஹ் புகாரி முஸ்லிம்.
اللهم اغفر لي ما
மூணாவது துஆ. கத்தம்து வமா அஹர்த்து வமா அஸ்ரர்த்து வமா அஅலன்து வமா அஸ்ரஃப்து வமா அன்த அஅலமு பிஹி மின்னி அன்தல் அன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த.
முகத்திமு.
இறைவா, நான் ஏற்கனவே செய்த பாவங்களையும் பின்னால் செய்த பாவங்களையும் இரகசியமாய் செய்த பாவங்களையும் பகிரங்கமாக செய்த பாவங்களையும் மன்னித்துவிடு. நான் அளவு மீறி சென்ற பாவங்களையும் மன்னித்துவிடு. என்னை விட நீ மிகவும் அறிந்திருக்கின்ற பாவத்தையும் நீ மன்னித்துவிடு. நீயே முற்படுத்துபவனாக இருக்கின்றாய், நீயே பிற்படுத்துபவனாகவும் இருக்கின்றாய். உன்னை தவிர வேறு கடவுள் கிடையாது. சஹீஹ் முஸ்லிம். ஒரு ஒரு நேரம் ஒரு ஒரு துவாவை ஓதலாம். ஒரே அடியா இரண்டு துவாக்கள் ஓதலாம், மூன்று துவாக்கள் ஓதலாம். எங்களுக்கு விரும்பின மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதின துவாக்களை எங்களுக்கு ஓதிக்கொள்ள முடியும்.
தொழுகை பயிற்சியோடு.
சமூக பரிமாணம் என்ற புத்தகத்துல நாங்க எப்படி எங்களை தொழுகையை அமைச்சு கொள்ளணும், எங்களை தொழுகை ஒழுங்கில்லாம அவசரம் அவசரமாக தொழுகிற சம்பந்தமா குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுது என்ற நிறைய வழிகாட்டல்களோட எப்படி நாங்க ஒரு தொழுகையை உயிரோட்டமா தொழுது பயிற்சி பெற வேண்டும் என்ற ஒழுங்குகள் இருக்குது பார்த்துக்கொள்ளும். இன்னும் நிறைய புத்தகங்கள் இருக்குது. ஒரு முஸ்லீமுடைய தொழுகை சரியாக அமைந்தால்தான் ஏனைய விடயங்கள் அனைத்தும் சரியாக அமையும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.